ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, graz அப்படின்னு ஒரு ஊரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேயர்மார்க் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டில். அதோட கேபிட்டல் தான் வந்து graz. ஸோ இது வந்து ஆஸ்திரியா கண்ட்ரியில் இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம லியோபன்லேருந்து கிராட்ஸுக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கோம்.
இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிராட்ஸில் இருக்கேன். லியோபன் சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி வந்து graz வந்துட்டோம். லியோபன்லேருந்து graz வர்றதுக்கு ட்ரெயினில் வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். ஸோ அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. ஸோ ராம்கி அண்ட் ரம்யா வந்து இன்றைக்கி என் கூட இருக்காங்க. இன்றைக்கி இவங்க தான் ஆக்சுவலாக என்னை வந்து ஃபுல்லாக கைட் பண்ண போகிறாங்க. இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இது 4th time கிராட்ஸில், எனக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக கிராட்ஸை சுற்றி பார்ப்போம் வாங்க. ஸோ நீங்கள் புதுசாக இங்கே வந்து கிராட்ஸ்க்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி டூரிஸ்ட் கைடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே போட்டிருக்கோம், எங்கெங்கே போகலாம், ஸோ என்னென்ன பிளேசஸ் ஃபேமஸ்ன்னு சொல்லி இந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே. ஸோ இன்ஃபர்மேஷன் சென்டர் போயிட்டு நீங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் டூர் ஆரம்பிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து கிராட்ஸில் உள்ள 4 ஃபேமஸ் பிளேசஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்ட்ஸ் மியூசியம், அடுத்து வந்து ஒரு கேத்தட்ரல் பற்றி பார்ப்போம், அடுத்து வந்து ஒரு கஃபே, ஃபைனலாக வந்து கிளாக் டவர். இது 4 பிளேசஸ் தான் வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நான் சொன்ன 4 பிளேசஸில் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து ஆர்ட் மியூசியம். இது வந்து graz சிட்டி சென்டர் பக்கத்துலேயே இருக்குது. இந்த மியூசியம் வந்து வெளியே வந்து பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக வியர்டாக தெரியலாம். இதோட பேர் வந்து ஃப்ரெண்ட்லி ஏலியன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது உள்ள வந்து 2 ஃப்ளோர் இருக்குது. ஸோ இந்த 2 ஃப்ளோர்லையுமே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்புலர் ஆர்டிஸ்ட் ட்ரா பண்ண ஆர்ட் எல்லாமே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மியூசியமோட ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி. ஃபுல் வீடியோ வந்து அடுத்த இதில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மியூசியமோட அவுட்டர் லொக்கேஷன் வந்து நைட் டைமில் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுல்லாக லைட்ஸ் இருக்கும். இதோட டாப் வியூ இப்படி தான் இருக்கும். நம்மளோட அடுத்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது சர்ச் மரிய ஹில்ஃபர் கிரிக்கெட்.
நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த சர்ச்சு, கிராட்ஸில் உள்ள சர்ச்சு. இந்த சர்ச்சோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மரிய ஹில்ஃப கிரிஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1742 வந்து கட்டியிருக்காங்க.
இந்த ஃபோட்டோவில் உள்ளவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், world famous person Arnold Schwarzenegger. So இவரும் வந்து இந்த ஊரில் தான் பிறந்தார் 1947. இவ்வளோ வேகமாக தண்ணி போகிற அந்த ஆற்றோட பேர் வந்து பார்த்திங்கன்னா முர் ரிவர். நம்ம லிஸ்ட்டில் அடுத்த பிளேஸ் வந்து இந்த ஆற்றுக்கு நடுவில் தான் வந்து கட்டியிருக்காங்க. அந்த பிளேஸோட நேம் வந்து பார்த்திங்கன்னா முருன்சல் கஃபே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கஃபே மட்டும் இல்லை, அது வந்து ஒரு பிரிட்ஜாகவும் ஆக்ட் ஆகுது. இந்த கஃபேவை பார்த்திங்கன்னா அது டிசைன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது யார் டிசைன் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இந்த டிசைன் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் graz அப்படின்ற அந்த சிட்டியை வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் பிளேஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க 2011லேருந்து. ஸோ இந்த முருன்சலோட சில பிக்சர்ஸ் வந்து அப்படியே ஸ்லைட் மாதிரி போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பார்க்கலாம் பகல் டைம்லேயும் நைட் டைம்லேயும் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஸோ இப்போது எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிராட்ஸில் உள்ள ஒரு கிளாக் டவர் முன்னாடி தான் நிற்கிறேன். அந்த கிளாக் டவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 28 மீட்டர். ஸோ இது எப்போலேருந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1712லேருந்து இருக்குது. இதுக்கு ரெண்டு வழியாக போகலாம். ஒன்று வந்து நீங்கள் இப்போ பார்க்குற வந்து அந்த ஸ்டெப்ஸ் மூலியமாக போகலாம். அப்படி இல்லைன்னா சைடில் வந்து ரோப் காரும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து போகலாம்.
நாங்கள் இந்த கிளாக் டவர் மேலே ரீச் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் தான் யூஸ் பண்ணோம். ஸோ ஸ்டெப்ஸ்லேயே நடந்து போயிட்டோம் மேலே. சின்ன மலை தான், ஸோ அதனால் ஈஸியாக நடந்து போயிடலாம். மேலே நடந்து போனோன்னா அங்கே சைடில் அந்த ரோப் கார் வந்து பார்த்தோம். முந்தைய காலத்தில் இந்த கிளாக் டவர் எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கமாண்டர்ஸ்லாம் வந்து இங்கே தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சீக்ரெட் வே வந்து இருக்குது. கேசலுக்கும் சிட்டிக்கும் போகிற மாதிரி ஒரு சீக்ரெட் வே ஒன்று இருந்திருக்கு. அப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு பெல் ஒன்று வந்து இங்கே இருந்திருக்கு. அந்த பெல் எதுக்காக பயன்படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது எப்பப்போல்லாம் ரிங் அடிக்குமோ ஸோ அப்பப்போல்லாம் வந்து கேட் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும் வார் டைமில். ஸோ இங்கேருந்து இந்த கிராட்ஸோட டாப் வியூ எல்லாமே தெரியும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த 3 பிளேசஸோட டாப் வியூவுமே இங்கேருந்து தெரியும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என் பின்னாடி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெல் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிராட்ஸில் ஸ்லோட்ஸ் பர்க் அப்படின்னு சொல்லி ஒரு மலைக்கு மேலே இருக்குது. ஸோ இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 34 மீட்டர் ஹைட்டு. இது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெல் இருக்குது. ஸோ அந்த பெல்லோட வெயிட் பார்த்தீங்கன்னா 5 டன்னு இருக்குது. இது எப்போ அடிக்கும்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7, 12, அப்புறம் திரும்ப வந்து ஈவினிங் ஒரு 7 மணிக்கு வந்து அடிச்சிட்ருக்கோம்.
ஸோ இங்கே அப்படி தாங்க நிறைய இடத்துல வந்து இந்த பப்ளிக் பிளேசஸில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருப்பாங்க. லைக் மியூசிக் ப்ளே பண்ணுறது, பாட்டு பாடுறது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்பப்போ. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஒரு கிணறு. இதோட ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 16 மீட்டர். இது வந்து எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, முந்தைய காலத்தில் மழையெல்லாம் வந்து பெஞ்சுன்னா அந்த தண்ணிலாம் வந்து இதில் சேவ் ஆகிறதுக்காக கட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. மலையெல்லாம் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கினோம். ஸோ இறங்கிட்டு அப்படியே பழைய சிட்டி மாதிரி ஒரு பிளேஸ் இருந்துச்சு, அங்கே போய் பார்த்தோம். பார்த்துட்டு அடுத்து வந்து மதியம் டைம் ஆயிடுச்சு. ஸோ ஏதாச்சும் லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட், இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் தேடிட்டு இருந்தோம். அது போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன்.
What? No. Yeah, அந்த டாக்ல நீ ஏன்டா டாக்?
ஸோ கிராட்ஸில் நான் சொன்ன அந்த 4 முக்கியமான பிளேசஸையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து சிட்டி சென்டருக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து கிராட்ஸோட சிட்டி சென்டர், ஹாப் பிளாட்ஸ் அப்படின்னு வந்து ஜெர்மனில் சொல்லுவாங்க.
ஸோ சிட்டி சென்டர் பக்கத்துலேயும் கொஞ்சம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஸோ சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஆப்போசிட்டில் வந்து ஒரு பேண்ட் வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மியூசிக் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பேண்டோட மியூசிக்கை கேட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடையில் வந்து மெரோனி விற்றாங்க. மெரோனின்றது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் இந்த பீச்சுக்கெலாம் போனீங்கன்னா கடலை வாங்கி சாப்பிடுவீங்களா? ஸோ அந்த மாதிரி இது ஒரு type of nuts. So day 1 கிராட்ஸில் எல்லா பிளேஸுமே கொஞ்சம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு திரும்ப ஆரம்பித்த இடத்துலேயே வந்து முடிச்சாச்சு. நாங்கள் வந்து லியோபன் ரிட்டன் கிளம்பிட்டோம் கிராட்ஸ்லேருந்து. போயிட்டு டே 2 திரும்பவும் வந்தோம். வந்து எல்லா மியூசியமையும் சுற்றி பார்த்தோம். அதுதான் வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிடுங்க.